오늘 믿음의 세계와 인간의 세계라는 주제를 가지고 오늘 여러분과 함께 하나님 말씀 상고해보는 시간을 갖도록 하겠습니다.
இன்று மாம்ச உலகமும் விசுவாச உலகமும் என்ற தலைப்பிலான உபதேசத்தைக் கொண்டு தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
믿음의 세계라고 하는 것은 우리가 가히 예측할 수 없고 측량할 수 없는 세계입니다.
விசுவாச உலகம் என்பது நம்மால் கணிக்க முடியாததும் ஆழமாக புரிந்து கொள்ள முடியாத உலகமாகும்.
그 세계는 반드시 존재하는 세계이기도 합니다.
இருந்தாலும் அது நிச்சயமாக இருக்கிறது.
사람이 살고 있는 우리 인간 세계와 또 소립자의 그 세계가 있다고 물리학계에서는 얘기를 하고 있습니다.
மனிதர்களின் உலகமும் துகள்களின் உலகமும் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
우리 인간의 1초가 소립자의 세계에서는 엄청나게 긴 시간이라고 합니다.
நம்முடைய உலகில் ஒரு நொடி என்றால் துகள்களின் உலகிலே நம்ப முடியாத அளவுக்கு நீண்ட காலமாக இருக்கிறது. இது பூமியையும் நித்திய பரலோக ராஜ்யத்தையும் ஒப்பிடுவது போன்றதாகும்.
우리가 살고 있는 이 지구와 하나님께서 말씀하신 영원한 그 천국, 또 하나님께서 거하시며 땅을 지금 이끌어 주시고 또 도우시는 믿음의 그 공간을 우리가 생각해 볼 때 과연 우리 사람이 살고 있는 이와 같은 공간과 믿음의 공간은 같을까요?
தேவன் வாசம் பண்ணும் விசுவாச உலகத்தை கருத்தில் கொண்டால் நாம் வாழும் உலகமும் விசுவாச உலகமும் ஒன்றாக இருக்க முடியுமா? இல்லை, அவைகள் வேறுபட்டதாக இருக்கிறது.
전혀 다릅니다. 그런 내용을 가지고 오늘 여러분들이 이제까지 3차원적인 물질의 세계 속에 학습되어지고 길들여진 그런 그 안목을 딱 벗어버리고 하나님께서 이끌어주시고 인도하시는 그 믿음의 눈을 뜰 수 있는 그러한 시간이 좀 되었으면 좋겠습니다.
இதுபோன்ற மனப்பான்மையுடன் இன்று நீங்கள் முப்பரிமாண உலகில் கற்றுக்கொண்ட கண்ணோட்டத்தை கைவிட்டு தேவன் உங்களை வழிநடத்தும்படியாக உங்கள் விசுவாச கண்களை திறப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
우리 하나님께서는 얼마나 위대하십니까?
நம்முடைய தேவன் எவ்வளவு மகத்துவமுள்ளவராய் இருக்கிறார்!
태초에 하나님이 뭘 창조했다고 했죠?
ஆதியிலே தேவன் எதை சிருஷ்டித்தார்? அவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
천지를 창조하십니다.
வேறு வார்த்தைகளில் சொன்னால் பூமியை சிருஷ்டித்தது யார்?
다시 말해서 이 지구를 누가 만들었다는 얘기입니까?
தேவனே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
하늘도 이 땅도 하나님께서 다 만드셨다고 했습니다. 지구의 무게가 여러분 어느 정도 되시는지 혹 짐작하십니까?
அன்பர்களே, பூமியின் எடை எவ்வளவு என்று உங்களால் யூகிக்க முடியுமா?
내 몸무게는 매일 저울에 올라가서 재어보니까 금방 알 수 있지만 지구의 무게
நம்முடைய எடையை பார்க்க நாம் எடை போடும் இயந்திரத்தை பயன்படுத்துகிறோம். ஆனால் உங்களால் பூமியின் எடையை கற்பனை செய்ய முடியுமா?
상상할 수 있습니까? 제가 궁금해서 한번 찾아보니까 5.97 곱하기 10의 24승 킬로그램이라고 합니다.
நான் அதை பற்றி பார்த்தபோது 5.97 பெருக்கள் 10 அடுக்கின் 24 கிலோ என்று சொல்கிறது.
참으로 우리가 알고 있는 어떤 숫자 영역에서 벗어나는 엄청난 이 무게입니다.
மெய்யாகவே இது நமக்கு தெரிந்த எண்ணிக்கையைக் காட்டிலும் மிகவும் அதிகமான எடையாகும்.
이걸 하나님께서는 한순간에 또 가볍게 공중에 띄워버렸습니다.
இருந்தாலும் தேவன் அதை எளிதாக ஆகாயத்தில் வைத்திருக்கிறார். அன்பர்களே, நாம் பலூனை உயர்த்துவதைப் பற்றி பேசவில்லை.
여러분, 풍선이 아닙니다. 근데 공중에 띄우시고 45억 년이라는 기나긴 세월 동안 연료 한번 해 주신 적이 없습니다.
இருப்பினும் கடந்த 450 கோடி வருடங்களாக தேவன் அதற்கு எந்தவிதமான எரிபொருளையும் வழங்கவில்லை.
근데 철저하게 태양이 주위를 돌게끔 하나님께서 아주 오묘하게 만드시지 않았습니까?
இருப்பினும் அது மிகவும் துல்லியமான முறையில் சூரியனை சுற்றி வருகிறது அல்லவா?
달이 없다라고 한다면 아마 바닷물도 상할 수가 있을 것입니다.
சந்திரன் இல்லாமல் கடல் நீரானது மாபெரும் தாக்கத்திற்கு உள்ளாகும்.
민물 선물이 들어갔다 나왔다 하면서 그 바다에 엄청난 양의 산소를 공급하고 있지 않습니까?
அலைகள் பாய்ந்தோடுகிறதாலே கடலுக்கு ஆக்சிஜனை வழங்குகிறது அல்லவா? நாம் பரலோகம் பிரவேசித்த பிறகு தேவன் செய்தவைகளை நாம் கேட்டிட வேண்டும்.
하나님 하신 일은 여러분 참 천국 가면 꼭 여쭤봐야 될 부분입니다. 어떻게 이렇게 위대하십니까?
எப்படி நீங்கள் மிகவும் சிறந்தவராக இருக்கிறீர்கள்? தேவனே, எங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டு நீர் எப்படி இருக்கிறீர்?
어떻게 우리 인간의 상상을 초월하시는 그 초월의 세계 속에 존재하십니까?
இந்த கேள்விகளை நாம் கேட்போம் அல்லவா? இருந்தாலும் நம்மை ரட்சிப்பதற்காக அவர் இந்த பூமிக்கு மாம்சத்தில் வந்தார்.
그러면서도 우리 구원하시려 이 땅까지 육체의 장막 쓰시고 오셔서 전혀 그런 티 한번 내신 적 없이 우리 인간과 같이 잡수시고 물을 마시기도 하시고 또 피곤하실 때 주무시기도 하시고 나로 인하여 실족지 아니하는 자가 복이 있다고 말씀하신 것처럼
ஆனாலும் அவர் ஒருபோதும் தமது மகிமையை வெளிப்படுத்தவில்லை. நம்மைப் போலவே அவரும் புசித்து பானம் பண்ணினார். அவர் சோர்வாக இருந்தபோது நித்திரையடைந்தார். என்னிடத்தில் இடரலடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று அவர் சொன்னதினால் அவர் தமது சர்வ வல்லமையை மறைத்து தமது பிள்ளைகளை வழிநடத்தினார்.
모든 전지전능함을 다 감추신 채 이 땅까지 오셔서 우리 하늘 자녀들을 지도하시고 교훈하시고 다 되니까 걱정하지 말라, 두려워 말라.
அது சரியாகிவிடும். பயப்பட வேண்டாம். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
내가 너와 세상 끝날까지 함께 할 것이다. 수백 번 수천 번 자녀들에게 이런 말씀을 주셔도 마음에 그것이 쌓이지를 못합니다.
தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு இது போன்ற வார்த்தைகளை கொடுத்தாலுமே அவர்கள் அதை விசுவாசிக்கவில்லை. ஏன் அப்படி? அது ஏனென்றால் நாம் விசுவாசத்தில் குறையுள்ளவர்களாக இருக்கிறோம்.
뭐가 없기 때문일까요? 믿음이 없어서.
அது எப்படிப்பட்ட விசுவாசம்?
뭐에 대한 믿음이요?
தேவன் வாசம் பண்ணும் உலகத்தை நாம் அனுபவம் செய்யாமல் மாம்ச உலகத்திற்குள் மட்டுமே சிந்திக்கிறோம்.
하나님께서 거하시는 그 세계의 것을 우리가 경험을 해보지 못하고 날마다 눈 뜨면 물리적인 영역 밖에는 우리가 다른 것을 생각을 못하고 있기 때문에
எனவே தேவன் அவருடைய உலகத்தைப் பற்றி எவ்வளவுதான் நமக்கு கற்பிக்க முயன்றாலும் அது நம் இருதயத்தை தொடுவதில்லை போலிருக்கிறது.
하나님께서 아무리 알려주셔도 그 세계에 대한 것이 마음에 이렇게 많이 와닿지 못하는 것 같아요. 그래서 학문적인 내용이긴 하지만 인간 세계 1초와 소립자 세계 그 시간은 엄청난 차이가 있는 시간이라고 이렇게 말하고 있습니다.
மனித உலகில் ஒரு நொடி என்றால் துகள்களின் உலகில் முற்றிலும் வித்தியாசமானதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது.
그렇다면 믿음의 세계 속에 있는 하나님 나라의 그 세계와 우리 사람이 살고 있는 이 인간 세계, 여러분 엄청난 차이가 있지 않겠습니까?
அதுபோலவே விசுவாச உலகில் தேவனுடைய ராஜ்யமும் மாம்ச உலகமும் இருக்கிறது. அன்பர்களே, மாபெரும் வித்தியாசம் இருக்கும் அல்லவா? 1 கொரிந்தியரில் என்னவென்று சொல்லப்பட்டுள்ளது?
고린도전서에서는 어떻게 말씀하고 있나요?
கண் காணவுமில்லை, காது கேட்கவுமில்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவுமில்லை போன்ற உலகத்தை தேவன் நிர்வகிக்கிறார் என்பதை வேதாகமத்தின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
눈으로 보지 못하고 귀로도 듣지 못하고 마음으로도 깨닫지 못한 정말 이건 상상을 초월해 있는 이런 세계를 하나님께서 경영하고 계신다는 것을 성경을 통해서 충분히 이해하셔야 되겠습니다. 흔히들 홍해의 기적이라고 하면 모세를 떠올리고, 여러분도 그렇습니까?
ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தின் அற்புதத்தை பற்றி நினைக்கும்போது அவர்கள் மோசேயை பற்றி நினைப்பார்கள். உங்களுக்கும் அது போன்றுதான் தோன்றுகிறதா? மோசேயைக் காட்டிலும் மாபெரும் வல்லமை கண்களுக்கு தெரியாததால் ஜனங்கள் மோசேயை மட்டுமே பார்க்கிறார்கள்.
모세보다 더 위대한 힘이 눈으로 안 보이기 때문에 모세만 바라보고, 모세가 지팡이를 내밀었다 하는 이것을 기억해도
மோசே தன் கோலை நீட்டியதை அவர்கள் நினைவு கூர்ந்தாலும் அந்த கோலின் வாயிலாக சிவந்த சமுத்திரத்தை வறண்ட நிலமாக மாற்றிய தேவனுடைய வல்லமையைப் பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை.
지팡이를 통해서 그 홍해를 육지로 만드시는 하나님의 그 권능에 대해서는 전혀 생각지를 않고 있습니다. 이처럼 우리는 물리적인 세계 속에 익숙해져 살고 있습니다.
அதுபோன்றுதான் நாம் மாம்ச உலகிற்கு ஏற்றவாறு வாழ பழகிவிட்டோம்.
이 땅의 공간에서 일어나는 그런 것만 어린 시절부터 체득하고 체험하고 이렇게 자라오다 보니까 하나님께서 홍해를 가르시고 여리고성을 일곱 바퀴 돌고 외칠 때 무너뜨리시고 기드온의 300명의 용사로 그 13만 5천의 미디안 군대를 격퇴시키시고, 이런 모든 일들이 그냥 어쩌다가 이뤄진 한 사건이려니 믿음의 세계가 분명히 존재하는데도 불구하고 성경 속에 있으니까 지난 옛날 얘기처럼 전설과 같은 얘기처럼 이렇게 자꾸 생각해버리기가 쉽습니다.
ஏனென்றால் நாம் குழந்தை பருவத்திலிருந்தே இந்த பூமியில் நடக்கும் காரியங்களை மட்டுமே அனுபவம் செய்திருக்கிறோம். தேவன் சிவந்த சமுத்திரத்தை பிரித்து, எரிகோவின் மதில்களை இடித்து, 300 கிதியோன் வீரர்களைக் கொண்டு மீதியானியரின் சேனைகளை முறியடித்தார். இவைகள் அனைத்துமே வெறும் தற்செயலான நிகழ்வுகள் போல் தோன்றலாம். விசுவாச உலகம் தெளிவாக இருந்தாலும் கூட, இது வேதாகமத்தில் எழுதப்பட்டிருப்பதால் ஜனங்கள் அதை பழைய கதைகள் என்று கருதுகிறார்கள்.
그러나 믿음의 세계가 존재한다는 사실을 깨닫게 된다면 결단코 이것은 우연히 있는 일이 아니었구나 하는 사실을 확인할 수가 있고요.
இருப்பினும் நாம் விசுவாச உலகம் இருப்பதை உணரும்போது, இந்த நிகழ்வுகளானது வெறும் தற்செயலாக நிகழ்ந்தது அல்ல என்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடியும்.
이런 역사가 3500년 전 그때만 일어나는 것이 아니라 이 시대도 반드시 일어나는 역사임을 우리 모두가 또 이해할 수가 있습니다.
மேலும் இந்த நிகழ்வுகள் இப்போதும் கூட நடக்கக்கூடும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
예.
ஆகையால் விசுவாசம்தான் இதற்கான காரணமாகும்.
그렇다면 이것을 촉발시키는 것은 믿음입니다. 믿음이 없으면 이런 일들을 전혀 우리가 천국 가는 그날까지도 볼 수가 없습니다.
விசுவாசம் இல்லாமல் நாம் பரலோகத்தில் பிரவேசிக்கும் நாள் வரை நம்மால் இதுபோன்ற விஷயங்களை பார்க்கவே முடியாது. விசுவாச உலகம்தான் இதுபோன்ற விஷயங்களை சாத்தியமாக்குவதால் மாம்ச உலகையும் தேவன் செயல்படும் உலகையும் இணைப்பது விசுவாசம் என்பதை மறந்துவிடாதீர்கள்.
믿음의 세계가 이 모든 것을 가능케 실현시켜주는 거니까 이 물리적인 육적인 세계와 하나님께서 작용하시는 그 세계를 이어주는 역할을 믿음이라는 이 요소가 진행하고 있다는 것을 절대 잊어버리시지 마시고, 여러분들에게 기적의 순간이 필요하다라고 느끼시면 우선 믿음을 작동시키십시오.
எனவே உங்களுக்கு ஒரு அற்புதமான தருணம் வேண்டுமானால் உங்களது விசுவாசத்தை செயல்படுத்துவதன் மூலம் தொடங்குங்கள். நாம் துப்பாக்கியால் சுடும்போது தோட்டாக்கள் சுடப்படுகின்றன.
우리가 총을 쏘면 총알이 나갑니다.
ஆனால் நாம் துப்பாக்கியை சுடாமல் வெறுமனே பிடித்திருந்தால் 100 வருடங்களானாலும் தோட்டாக்கள் அதே நிலையில்தான் இருக்கும்.
그냥 가만히 들고 있으면 100년을 들고 있어도 총알이 나가지 않습니다. 그 격발 장치를 작동을 시켜야 되는 것처럼 믿음을 작동시키지 아니할 때에는 하나님께서 성경 가운데 말씀하신 그 역사도 그건 그 시대에 일어났던 일이지 오늘날 우리 시대는 아닐 것이다.
துப்பாக்கி சுடும் நுட்பத்தை செயல்படுத்துவது போலவே நாம் நம்முடைய விசுவாசத்தை செயல்படுத்தாவிட்டால் முன்பு வேதாகமத்தில் நடந்தவைகள் இப்பொழுது நம்மால் அதை எதிர்பார்க்க முடியாது என்று சொல்கிறோம்.
전혀 아닙니다.
இது முற்றிலும் உண்மையல்ல. மாம்ச உலகையும் விசுவாச உலகையும் இணைக்கும் ஒரு உத்வேகம் இருக்கிறது.
육의 세계와 믿음의 그 세계를 연결시키는 이 촉매 역할을 하는 장치가 있습니다.
அதுதான் விசுவாசமாகும்.
믿음이거든요. 근데 이 믿음을 강하게 갖지 못하고 물리적인 이 세계의 것만 자꾸만 들여다보다 보니까 홍해의 역사도 다 잊어버리고 또 여리고성의 역사도 다 잊어버리고 기드온의 역사도 매번 설교를 통해서 옛날 얘기처럼 들을 뿐 이것이 오늘날 우리 시대에 우리에게 현실적으로 이루어질까?
இருந்தாலும் உறுதியான விசுவாசம் இல்லாததாலும் மாம்ச உலகில் மட்டுமே கவனம் செலுத்துவதாலும் சிலர் சிவந்த சமுத்திரம் மற்றும் எரிகோவின் வரலாற்றை மறந்துவிடுகிறார்கள். அவர்கள் கிதியோனின் வரலாற்றைப் பற்றி உபதேசத்தின் மூலம் கேள்விப்பட்டாலும் மெய்யாகவே அது போன்றெல்லாம் இப்போது நடக்குமா என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அது நடக்கக்கூடாத விஷயமாக இருந்தால் ஏன் தேவன் அவைகளை வேதாகமத்தில் பதிவு செய்துள்ளார்?
이루어지지 않는 것을 하나님께서 성경에 왜 기록해놨겠습니까? 또
சிவந்த சமுத்திரத்தை பிரித்த அதே தேவன்தான் இக்காலத்திலும் இருக்கிறார் அல்லவா?
홍해를 가르게 하실 때 그때 그 하나님이 오늘날 이 시대는 존재하지 않습니까?
ஆம், அவர் இருக்கிறார்.
존재하시거든요. 그럼 왜 그 같은 역사가 오늘날 이 시대는 일어나지 않느냐?
அப்படியானால் நம் காலத்தில் ஏன் அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடப்பதில்லை? அது ஏனென்றால் மாம்ச உலகையும் விசுவாச உலகையும் இணைக்கும் உத்வேகத்தை நாம் பயன்படுத்துவதில்லை.
이 육의 세계와 믿음의 세계를 연결시키는 그 격발 장치를 우리가 사용하고 있지 않기 때문에 그렇습니다.
இந்த உலகத்தில் நேரமும் இடமும் என்ற கட்டுப்பாடுகளுக்கு பழகிவிட்டதால் நாம் வேறு உலகங்களைப் பற்றி சிந்திக்காமற் போகிறோம்.
늘 시간과 공간에 제약이 있는 이 땅의 것에만 우리 몸이 익숙해져 있고 다른 어떤 영역의 것을 생각을 못하고 살기 때문에 그렇습니다. 홍해가 갈라지는 그 시간도 단시간에 이루어진 것처럼 하나님께서 뜻하시는 그 시기가 오면 우리가 수십 년, 수백 년 해도 안 될 일이 눈 깜짝할 사이에 그 모든 역사가 다 진행이 될 수 있다는 것을 먼저 한번 살펴보도록 합시다.
மிகவும் குறுகிய நேரத்தில் சிவந்த சமுத்திரம் பிரிந்தது போலவே நமக்கு நீண்ட வருடங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களானது ஏற்ற நேரம் வரும்போது கண் இமைக்கும் நேரத்திலே நிறைவடையும். நாம் இதை உறுதி செய்வோம்.
창세기 1장.
ஆதியாகமம் முதலாம் அதிகாரம். வாருங்கள், ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்ப்போம்.
창세기 1장 1절의 말씀 함께 보시겠습니다.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
태초에 하나님이 천지를 창조하시니라.
பூமியானது, இது மனிதகுலம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூமியாகும்.
땅이 혼돈하고, 땅이라고 하는 것은 쉽게 표현하면 지구지요.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
지구가 혼돈하고 공허하며 흑암이 깊음 위에 있고 하나님의 신은 수면에 운행하시니라 했습니다.
தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
어떤 이 지구를 하나님께서 어떻게 했습니까?
தேவன் எவ்வாறு பூமியை சிருஷ்டித்தார்? அவர் அதை நொடிப்பொழுதிலே சிருஷ்டித்தார்.
창조해내셨습니다. 아주 순식간에, 단시간에 여러분, 이렇게 생겨진 지구에서 오늘날 여러분들이 살고 80억 인류 인생들이 지금 살고 있습니다.
சகோதர சகோதரிகளே, 800 கோடி மனிதர்கள் ஒன்றாக வாழும் பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
그 무게는 우리 사람이 가히 상상할 수 없는 엄청난 무게입니다.
பூமியின் மொத்த எடையும் புரிந்து கொள்ள முடியாததாக இருக்க வேண்டும்.
80억 인류 인생 모두가 다 평균적으로 100kg씩 정도 된다고 한번 가정해 보시고, 온갖 그 짐승들, 그리고 지구를 둘러싸고 있는 엄청난 양의 물들, 그 무게들 다 한번 합쳐보십시오.
உலகத்தில் இருக்கும் 800 கோடி ஜனங்களும் ஒவ்வொருவரும் சுமார் 100 கிலோ எடையுடன் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அதனுடன் பூமியை நிரப்பும் மிருகங்களின் எடையும் நீரின் எடையும் சேர்த்து கருத்தில் கொள்வோம். அது ஒரு கற்பனை செய்ய முடியாத எண்ணிக்கையாக இருக்கும்.
천문학적이고 상상할 수 없는 수치일 것입니다. 그런데 이 지구가 희한하게 어떻습니까?
ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? பூமியானது ஒருமுறை கூட உடைந்து போவதில்லை.
도장 한번 일으키지 아니하고 45억 년 동안 1년이면 태양 한 바퀴를 돌고 제자리에 옵니다.
450 கோடி ஆண்டுகளாக ஒவ்வொரு வருடமும் சூரியனை ஒருமுறை சுற்றி வருகிறது. ஒருவர் இவ்வாறாக வடிவமைத்துள்ளார்.
누군가가 그렇게 설계를 해놓으셨어요. 기가 막히지 않습니까?
ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா?
이 기막힌 일들을 우리는 늘 당연하게 여기며 지금 살고 있습니다.
இந்த அற்புதமான விஷயங்களை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம்.
지금부터는 당연하게 여기지 마시고 예의주시하시면서 바라보십시오.
இப்போதிருந்து தயவு செய்து அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நம்முடைய தேவன் எவ்வகையான தேவன் என்பதை கவனமாய் பார்க்கவும்.
우리 하나님이 어떤 하나님이신지, 이런 하나님의 아들, 딸이라는 것을 생각하면 여러분 정말 참 기쁘지 않습니까?
நீங்கள் தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பது உங்களை சந்தோஷத்தால் நிரப்புகிறது அல்லவா?
예, 우리 자신이 놀랍지 않습니까?
நாம் மிகவும் அற்புதமானவர்கள் அல்லவா?
예, 이런 대단한 하나님의 아들들이요 딸들임을 항상 한시도 잊지 않는 우리 모두가 꼭 되도록 합시다.
நாம் தேவனுடைய குமார குமாரத்திகளாக இருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்வோம்.
하나님께서 진행하시는 그 모든 일들, 성령의 관점에서 바라보시면 참으로 아무 일도 아닌 이와 같은 일을 보면서 사람들은 기적이라 하고 이렇게 표현들을 하고 있습니다.
தேவன் செய்கிற அனைத்தையுமே ஜனங்கள் அற்புதம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியின் கண்ணோட்டத்தில் அது மிகவும் சுலபமானதாகும். நாம் யோசுவா 6ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
여호수아서 6장,
யோசுவா 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
여호수아 6장 1절입니다.
எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது.
이스라엘 자손들로 인하여 여리고는 굳게 닫혔고 출입한 자 없더라.
ஒருவரும் வெளியே போகவுமில்லை, ஒருவரும் உள்ளே வரவுமில்லை.
여호와께서 여호수아에게 이르시되 보라, 내가 여리고와 그 왕과 용사들을 네 손에 붙였으니 너희 모든 군사는 성을 둘러 성 주위를 매일 한 번씩 돌되 엿새 동안 그리하라.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ, எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்புக் கொடுத்தேன். யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி 6 நாள் செய்யக் கடவீர்கள்.
제사장은 7은 7 양각 나팔을 잡고 언약궤 앞에 행할 것이요, 제7일에는 성을 7번 돌며 제사장들은 나팔을 불 것이며 제사장들이 양각 나팔을 길게 울려 불어서 그 나팔 소리가 너희에게 들릴 때 백성들은 다 큰 소리로 외쳐 부를 것이라.
7 ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காளங்களை பிடித்துக் கொண்டு போக வேண்டும். 7ஆம் நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வரக் கடவர்கள். ஆசாரியர் எக்காளங்களை ஊத வேண்டும். அவர்கள் அந்தக் கொம்புகளினால் நெடுந்தொனி இடும்போதும் நீங்கள் எக்காள சத்தத்தை கேட்கும்போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரிக்கக் கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்துவிழும்.
그리하면 그 성벽이 무너져 내릴 것이라 하고 했습니다.
எரிகோவின் வெற்றிக்காக தேவன் ஏற்கனவே அனைத்தையும் ஆயத்தம் செய்திருந்தார்.
하나님께서는 이미 여리고 성의 승리를 위해서 모든 것을 다 준비해 놓으셨습니다. 우리 사람들이 보기에는 물리적인 어떤 충돌이 있어야 되겠고, 물리적인 어떤 전투가 벌어져야 되겠고, 이런 것을 생각합니다만 전혀 하나님께서는 그런 것 하나도 준비하지 않더라도 승리할 수 있는 이와 같은 승리의 공식과 방정식을 만들어 놓으셨습니다.
மனித கண்ணோட்டத்தில் மாம்ச ரீதியான யுத்தம் இருந்தாக வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். நாம் அத்தகைய காரியங்கள் எதையும் ஆயத்தம் செய்யாமல் நாம் வெற்றி பெறக்கூடிய முறைமையை தேவன் அமைத்துள்ளார்.
믿음의 세계에서 이루는 일과 인간적 세계에서 일어나는 현상들, 믿음이라는 이와 같은 그 격발장치를 통해서 다 하나님께서 약속하신 것이 이루어질 수 있는데도 불구하고 믿지 못하니까, 믿음이 그만큼 부족하니까 그 일들이 구현이 이제 빨리 안 되는 이와 같은 상황들을 많이 볼 수가 있습니다.
விசுவாச உலகில் நிகழ்ந்த செயல்களும் மாம்ச உலகில் நடந்த நிகழ்வுகளும் தேவன் வாக்குத்தத்தம் செய்த அனைத்தும் விசுவாசத்தின் வாயிலாக நிறைவேறும். இருப்பினும் நம்முடைய விசுவாசம் பலவீனமாக இருப்பதால் வெற்றிகரமான விளைவுகளும் கூட தாமதமாகிவிடுகிறதை நாம் தொடர்ந்து காண்கிறோம்.
그래서 하나님께서 이루어진다고 말씀하셨으면 그건 반드시 되는 일로 여기시고 믿고서 진행하시게 되면 믿음을 갖는 사람 앞에서는 모든 일이 쉽게 이루어집니다.
எனவே அது நிறைவேறும் என்று தேவன் சொல்லும்போது நாம் நம்பிக்கை கொண்டு விசுவாசத்துடனே முன் செல்ல வேண்டும். விசுவாசம் கொண்டிருப்பவர்களுக்கு அனைத்துமே சுலபமாக நிறைவேறும். ஆனால் விசுவாசம் இல்லாதவர்களுக்கோ அனைத்துமே கடினமாகவும் ஜெயங்கொள்ள முடியாத தடையாக தோன்றும்.
믿음을 갖지 않는 사람 앞에서는 모든 그 현상들이 어렵고 장애물처럼 보이고 또 태산처럼 항상 앞길을 막을 수밖에 없을 것입니다. 전 세계 복음도 마찬가지입니다.
இது உலக சுவிசேஷத்திற்கும் பொருந்தும். அதை அடைவது ஒன்றும் அவ்வளவு கடினமல்ல.
세계 복음이 어렵지 않습니다.
பிரபஞ்சத்தை ஆளும் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிள்ளைகளாக நமது ஆவிக்குரிய கண்களைக் கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்?
온 우주를 다 다스리시는 하나님의 자녀들답게 우리가 영적인 눈도 어떻게 해야 되겠습니까?
நாம் இன்னும் அதை அகல திறக்க வேண்டும்.
좀 크게 키워야지. 지구라는 통이 한 방울 굴 저울에 묻어있는 적은 핏물 같은 좁은 어떤 안목을 가지고 이 지구를 자꾸 들여다보니까 지구라는 존재는 커 보이고 할 일은 많고 그런 어떤 생각이 자꾸 들지 않습니까?
பூமியானது ஏற்றச்சாலில் தொங்கும் துளி போல இருக்கிறது. ஆனால் நாம் குறுகிற கண்ணோட்டத்தை கொண்டிருப்பதினால் பூமியானது மிகவும் பெரியதாகவும் மற்றும் கடமைப்பணியும் கூட உயர்ந்ததாகவும் தெரிகிறது. நாம் தொடர்ந்து அதுபோன்று சிந்திக்கிறோம் அல்லவா?
우리 하나님께서 주신 그 말씀을 한번 보십시오.
தயவுசெய்து தேவனுடைய வார்த்தையை நோக்கி பாருங்கள்.
물이 있으라 하시면 물이 있었고, 빛이 있으라 하면 빛이 있었고,
ஜலம் உண்டாகக் கடவது என்று அவர் சொன்னபோது தண்ணீர் இருந்தது, வெளிச்சம் உண்டாகக் கடவது என்று அவர் சொன்னபோது வெளிச்சம் இருந்தது.
어느 것 하나 어떤 물리적인 세계가 하나님의 명을 거스른 적이 있습니까?
மாம்ச உலகில் எந்த ஒரு சிருஷ்டிப்பானாலும் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறதா?
여호수아서 6장에 주신 말씀과 같이 그 초롱의 요새였던 여리고성이 이스라엘 백성들 앞에 아주 허무하게 무너졌습니다.
யோசுவா 6ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளபடியே இஸ்ரவேலர்களுக்கு முன்பாக எரிகோவின் மதில்கள் இடிந்து விழுந்தது.
그 어떤 물리적인 충돌이 단 한 번도 없었습니다.
இது மாம்ச ரீதியாக நடந்ததல்ல. அவர்கள் வெறுமனே நகரத்தை சுற்றி வந்தனர்.
날마다 성 주위를 한 번씩만 돌았을 뿐입니다. 그런 어떤 물리적인 체험은 우리가 해본 적이 없죠.
நகரத்தை சுற்றி வந்தபோது அது இடிந்து விழுந்தது. இது போன்ற ஒன்றை நாம் யாரும் பார்த்ததில்லை.
성을 둥글둥글 돌기만 했는데 성이 무너지더라. 누가 칼을 들이대고 화살을 날리고 온갖 그 무기를 동원시켜서 적의 그 성을 침공할 그러한 그 군대가 어디 있겠습니까?
நகரத்தை சுற்றி வந்தாலே ஒரு நகரத்தை வீழ்த்த முடியும் என்றால் எந்த சேனைகளுமே பட்டயங்களையும் அம்புகளையும் ஏந்தி ஆயுதங்களைக் கொண்டிருப்பது தேவையா?
돌기만 하면 널리 성이 무너진다면 말이죠. 물리적인 법칙이 아닙니다.
இது மாம்ச விதிகளின்படி நடந்தது அல்ல.
믿음의 법칙 속에서 전부 일어나는 일인데 믿음을 격발시키지 아니하게 되면 이 같은 일은 절대 일어날 수가 없는 것이죠.
அனைத்துமே விசுவாசத்தின்படி நடந்தது. விசுவாசம் இல்லாமல் ஒருபோதும் அத்தகைய நிகழ்வுகள் நடக்காது. எனவே இந்த வருடத்தில் நாம் அசைக்க முடியாத விசுவாசத்தோடு தந்தையாகிய தேவன் மற்றும் தாயாகிய தேவனுடைய கிருபையை தேடிட வேண்டும்.
그래서 모두가 다 철저한 믿음 속에서 아버지 하나님 또 어머니 하나님의 그 은혜를 간구할 수 있는 이 한 해가 꼭 되셔야 되겠습니다. 예. 마태복음 9장 27절의 말씀 함께 보시겠습니다.
மத்தேயு 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை பார்ப்போம்.
9장 27절의 말씀 보시면 예수께서 거기서 떠나가실새 두 소경이 따라오며 소리질러 가로되 다윗의 자손이여 우리를 불쌍히 여기소서 하더니 예수께서 집에 들어가심에 소경들이 나아오거늘 예수께서 이르시되 내가 능히 이 일 할 줄 믿느냐라고 믿음을 먼저 물어보셨습니다.
9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்தக் குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். முதலாவதாக அவர்களுடைய விசுவாசத்தை பற்றி கேட்டார். இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா?
이 일 할 줄을 믿느냐? 태어나면서 소경이었던 자들이 눈이 열린다는 것,
பிறவியிலேயே குருடர்களாக இருந்தவர்களின் கண்கள் திறக்கப்பட்டன. மிகவும் திறமை வாய்ந்த மருத்துவர்களாலும் கூட அதை செய்ய முடியாது.
2000년 전 아무리 훌륭한 의사가 있다 할지라도 눈을 열 수가 없는 그러한 시대입니다.
2000 வருடங்களுக்கு முன்பு அது சாத்தியமற்றதாக இருந்தது.
근데 예수님께서 따라오는 두 소경에게 내가 능히 이 일 할 줄을 믿느냐?
இருந்தாலும் இயேசு அந்த இரண்டு குருடர்களிடம், இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார்.
너희 눈이 밝아지도록 할 수 있는 능력이 내게 있다고 믿느냐?
உன் கண் பார்வையை மீட்டெடுக்க எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா?
대답하되 주여 그러하오이다 하니 이에 예수께서 저희 눈을 만지심에 가라사대 어떻게 되라고요?
அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, என்ன, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக் கடவது என்றார்.
너희 믿음대로 되라 그랬습니다.
அவர்களது விசுவாசத்தை செயல்படுத்த வைப்பதற்காகவே அவர் இவ்வாறாக சொன்னார்.
너희 속에 있는 믿음의 그 격발 장치를 한번 격발을 시켜보라는 겁니다. 자, 그런데 다행히도 그 두 소경은 큰 믿음을 갖고 있었습니다.
அதிர்ஷ்டவசமாக அந்த இரண்டு குருடர்களுமே சிறந்த விசுவாசம் கொண்டிருந்தனர். உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக் கடவது என்றார்.
너희 믿음대로 되라 하신데 30절입니다. 그 눈들이 어떻게 됐다고요?
30ஆம் வசனம். உடனே என்ன நடந்தது? அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது.
밝아진 줄 알고 있습니다. 한 10%만 믿고 15%만 믿었다면 눈이 열릴까 말까 아주 희미한 정도 눈이 열렸겠죠.
அவர்கள் 10% மட்டுமே விசுவாசித்திருந்தால் அவர்களின் கண்கள் திறந்திருக்காது. இருப்பினும் அவர்களின் விசுவாசம் முழுமையானதாக இருந்தது.
그들의 믿음이 아주 철저했습니다.
அவர்கள் மெய்யான கிறிஸ்துவின் மீது உறுதியான விசுவாசம் கொண்டிருந்ததால் அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது.
확실한 그리스도에 대한 믿음을 가졌기에 그 눈들이 밝아졌더라 그랬습니다. 물리적인 세계에는 이런 일들이 있을 수가 없습니다.
மாம்ச உலகில் இது போன்று நடக்காது. அது சாத்தியமற்றதாகும்.
일어날 수도 없죠.
எப்போதும் இதுபோன்று இருந்தால் எல்லா கண் மருத்துவமனைகளும் மூடப்பட வேண்டியிருக்கும்.
이렇게 된다면 안과 다 문 닫아야죠. 병원 다 망합니다.
தேவனுடைய உலகில் இது மிகவும் எளிதானது, ஆனால் மனிதர்களின் உலகிலோ இவை அனைத்தும் கடினமானதாகும்.
하나님의 어떤 그 영역 안에서는 아주 쉬운 일이지만 우리 인간의 영역에서는 이러한 일들이 전부 어려울 수밖에 없습니다. 이 지구가 그래서 영적인 도피성이라고 하지 않습니까?
அதனால்தான் பூமியானது ஆவிக்குரிய அடைக்கலப்பட்டணம் என்று அழைக்கப்படுகிறது அல்லவா? இது ஆவிக்குரிய பாவிகள் வாழும் இடமாகும்.
영적 죄인들이 모여 사는 이 공간과 이 시간, 공간과 시간이라는 틀 속에 우리는 지금 갇혀 있습니다.
அது மிகவும் சுதந்திரமாக தெரிந்தாலும் கூட நாம் இப்போது இடம் மற்றும் நேரம் என்ற கட்டுப்பாட்டிற்குள் அடைக்கப்பட்டிருக்கிறோம்.
굉장히 자유로운 것 같아도 말이죠.
எனவே இங்கே எழுதப்பட்டுள்ளதாவது, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக் கடவது என்றார்.
그래서 여기도 보니까 너희 믿음대로 되라 하신데 그 눈들이 밝아지니라.
உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது.
예수께서 엄히 경계하시되 삼가 아무에게도 알려 하지 말라 하셨으나 저희가 나가서 예수의 소문을 그 온 땅에 전파하니라 하였습니다.
இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவர்களோ புறப்பட்டு அத்தேசமெங்கும் அவருடைய கீர்த்தியை பிரசித்தம் பண்ணினார்கள். சிவந்த சமுத்திரம், கிதியோன், எரிகோ மற்றும் இரண்டு குருடர்களின் வரலாற்றை நாம் அற்புதங்கள் என்று அழைக்கிறோம்.
자, 홍해를 가른 역사, 또 기드온의 역사, 여리고의 역사, 이 두 소경에 대한 역사, 우리는 이런 모든 일들을 전부 뭉뚱그려서 기적이라고 표현합니다. 이 물리적인 세계, 인간 세계에서는 일어날 수 없는 일이라고 여기고 있습니다만, 지금 마태복음 9장에서 일러주신 말씀과 같이 너희 믿음대로 믿음의 격발 장치를 사용하라는 겁니다.
இந்த நிகழ்வுகள் அனைத்தும் மாம்ச உலகில் சாத்தியமற்றதாக தெரிந்தாலும் மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி உங்கள் விசுவாசத்தின்படி என்ற வார்த்தைகளினால் விசுவாசத்தின் தூண்டுதலை பயன்படுத்த வேண்டும்.
그렇게 했을 때 어떤 결과가 나왔는지 말이죠.
அப்படி செய்தால் எப்படிப்பட்ட விளைவாக இருக்கும்? நான் 10 பேருக்கு பிரசங்கித்தேன், ஆனால் அவர்கள் ஒருவரும் கேட்கவில்லை என்ற தவறான எண்ணத்தை யாரும் கொண்டிருக்கக்கூடாது.
10명에게 전도했는데 한 사람도 안 듣더라. 이런 어떤 잘못된 생각을 하지 마시고,
சுவிசேஷப் பணியானது மனிதனுடைய பலத்தினால் செய்யப்படுகிறது என்று சொல்லப்பட்டுள்ளதா?
이 모든 복음의 역사는 사람의 능으로 된다고 했습니까?
நாம் மாம்ச விதியின்படி நம் விசுவாசத்தை வைக்கக்கூடாது.
인간 세계 속에서 경험하고 체험했던 물리적인 법칙을 우리가 믿을 것이 아니라 어떤 법칙을요?
மாறாக நாம் நம் விசுவாசத்தை எதன் மீது வைக்க வேண்டும்?
하나님 나라의 그 법칙을 믿어야 되겠습니다.
தேவனுடைய ராஜ்யத்தின் சட்டங்களின் மீது வைக்க வேண்டும். இது மிகவும் கடினமானது என்று தேவன் எப்போதாவது சொல்லியிருக்கிறாரா?
하나님께서는 능치 못할 일이 있다 했습니까?
அவர் ஒருபோதும் அப்படி சொல்லவில்லை.
없다고 하셨거든요.
நாம் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
창세기 18장 한번 열어보도록 합시다.
நாம் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பார்ப்போம்.
창세기 18장 9절의 말씀 함께 보시겠습니다.
அவர்கள் அவனை நோக்கி, உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள்.
그들이 아브라함에게 이르되 네 아내 사라가 어디에 있느냐?
அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்றான்.
대답하되 장막에 있나이다. 그가 가라사대 기한이 이를 때에 내가 정녕 너게로 돌아오리니 네 아내 사라에게 아들이 있으리라 하시니 사라가 그 뒤 장막문에서 들었더라.
அப்பொழுது அவர், ஒரு உற்பவ காலத்திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதைக் கேட்டுக் கொண்டிருந்தாள்.
아브라함과 사라가 나이 많아 늙었고 사라의 경수가 끊어진지라.
ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாயிருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று.
사라가 속으로 웃고 이르되 내가 노쇠하였고 내 주인도 늙었으니 내게 어찌 낙이 있으리요.
ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள்.
이 자식을 볼 낙이 어찌 있겠느냐 하는 생각을 사라가 살짝 했습니다.
எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்று சாராள் நினைத்தாள்.
13절입니다.
13ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து, நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்?
여호와께서 아브라함에게 이르시되 사라가 왜 웃으며 이르기를 내가 늙었거늘 어떻게 아들을 낳으리요 하느냐. 물리적인 세계 속에서는 학습되고 경험했던 그 경험의 법칙으로는 이건 도저히 불가능한 일입니다.
மாம்ச உலகில் நாம் கற்றுக்கொண்ட நியதியின்படி இது சாத்தியமற்றதாகும்.
이미 사라는 자녀를 가질 수 있을 만한 그런 어떤 나이도 아니고 아브라함도 이제 100세가 가까워진 연령이었는데 이 아들을 낳는다는 것은 정말 참 웃을 만한 어떤 일이 아닐 수가 없습니다.
சாராள் பிள்ளை பெற முடியாத அளவுக்கு வயதானவள் என்பதையும் ஆபிரகாமுக்கு கிட்டத்தட்ட 100 வயதாகிவிட்டது என்பதையும் கருத்தில் கொள்ளுங்கள். பிள்ளை பிறக்க வேண்டும் என்ற எண்ணமே நகைப்பிற்குரியதாக இருந்தது. அதனால்தான் அவள், நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று நினைத்தாள்.
예, 그래서 내가 늙었거늘 어떻게 아들을 낳으리요? 14절입니다.
14ஆம் வசனம்.
그러니 하나님께서 뭐라고 했습니까?
தேவன் அவளிடம் என்ன சொன்னார்?
여호와께 능치 못할 일이 있겠느냐고 했습니다.
கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ?
하나님의 세계에서는 이 모든 일이 불가능하지 않다는 얘기입니다.
தேவனுடைய உலகில் சாத்தியமற்றது என எதுவுமே இல்லை.
여러분, 예를 한번 들어보겠습니다.
சகோதர சகோதரிகளே, நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன்.
우리 지구에 가장 가까운 달이 있지 않습니까?
சந்திரன்தான் நம் பூமிக்கு மிக அருகில் இருக்கும் கிரகம் அல்லவா?
달은 지구의 중력의 6분의 1밖에 되지 않는다고 합니다.
சந்திரனின் ஈர்ப்பு விசையானது பூமியின் ஈர்ப்பு விசையில் 1/6 மட்டுமே என்று சொல்லப்படுகிறது.
가령 지구에서 30kg 정도 드는 사람이라면 달나라에 가면 6배 넘게 들 수 있다.
உதாரணத்திற்கு, பூமியில் 30 கிலோ எடையை தூக்கக்கூடிய ஒருவரால் நிலாவில் 6 மடங்கு அதிகமாக தூக்க முடியும்.
여러분, 지구에서는 내가 30kg밖에 못 들었는데 달나라에 오니까 180kg를 번쩍 드는 겁니다.
பூமியில் என்னால் 30 கிலோ எடையை தூக்க முடியும் என்றாலும் நிலாவில் என்னால் 180 கிலோ எடையை எளிதாக தூக்க முடியும்.
놀라운 일 아닙니까?
ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா?
예. 어디에 내가 처해 있느냐에 따라서 180kg도 아무렇지 않게 드는데 이 물리적인 이 세계에 생각이 갇혀있는 사람들은 절대 180kg 드는 건 불가능하다고 믿습니다.
நாம் இருக்கும் இடத்தைப் பொறுத்து 180 கிலோ எடையை தூக்குவது என்பது சுலபமாக இருக்கலாம். ஆனால் மாம்ச உலகத்தின் மனநிலையில் சிக்கிக் கொண்டவர்கள் 180 கிலோ தூக்குவது சாத்தியமற்றது என்று நம்புகிறார்கள்.
그러나 하나님의 믿음의 세계 안에서는 이게 참 가능한 일입니다.
இருப்பினும் விசுவாச உலகிற்குள் இவை அனைத்துமே சாத்தியமாகும்.
여호와께 능치 못할 일이 뭐가 있겠느냐?
கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று தேவன் சொன்னார்.
다 가능하니까 여러분, 앞으로 우리는 뭐 안 된다, 안 된다 하면 달을 생각하십시오.
அனைத்துமே சாத்தியமாகும். எனவே இது சாத்தியமற்றது என்று நீங்கள் சொல்ல நினைக்கும்போது சந்திரனை பற்றி நினைத்து பாருங்கள்.
지구에서 2m 높이 뛰기를 하는 사람이라면 달에 가면 6배면 12m를 뜁니다.
பூமியில் 2 மீட்டர் உயரம் குதித்த ஒருவர் நிலாவுக்கு சென்றால் அவரால் 12 மீட்டர் உயரமாக குதிக்க முடியும். ஒருவர் 12 மீட்டர் உயரம் குதிப்பதை நீங்கள் பார்த்தால் அவர்களை ஒரு மனிதனாகவே கருத முடியுமா?
12m 뛰는 사람 보면 여러분 인간이라고 생각할 수 있겠습니까? 예, 그래서 오늘 드리고 싶은 말씀은 우리가 천지 만물을 창조하신 이가 하나님이라고 문자로는 믿으면서 실제 마음으로 받아들이지 못하니까 우리의 삶이 때로는 힘들고 어렵고 고단하고 또 복음 길을 가면서도 기쁘고 행복해야 될 그 공간이 때로는 그렇지 못한 문제가 자꾸 발생하게 되는 것입니다.
இன்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்பும் செய்தி என்னவென்றால், தேவன் சிருஷ்டிகராக இருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கும் போது இந்த சத்தியத்தை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளத் தவறுகிறோம். இதனால் நம் வாழ்க்கை பாரமாகி நாம் சுவிசேஷ பாதையில் நடக்கும் போதும் கூட சந்தோஷம் இல்லாமல் தொடர்ச்சியான பிரச்சனைகளுக்கே வழிநடத்தப்படுகிறோம்.
이 자리에 계신 여러분들은 이 앞으로 들어올 식구들에게 이런 모든 일에 대한 선생이 되어야 되고 두 소경과 같은 믿음의 격발장치를 사용할 줄 아는 그런 여러분과 제가 꼭 되셔야 되겠습니다.
இதை பற்றி நீங்கள் அனைவரும் புதிய உறுப்பினர்களுக்கு கற்பிக்க வேண்டும். அந்த இரண்டு குருடர்களைப் போலவே நாமும் விசுவாசம் எனும் செயல்முறையை பயன்படுத்த வேண்டும். நமக்கு விசுவாசம் இல்லை என்றால் நாம் என்ன செய்வோம்?
믿음이 없으면 어떻게 한다고요? 히브리서 11장 6절의 말씀 보겠습니다.
எபிரெயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்ப்போம்.
믿음이 없이는 기쁘시게 못하나니 하나님께 나아가는 자는 반드시 그가 계신 것과 달이라는 그 공간 안에서는 충분히 가능한 일인데 지구라는 이 물리적인 공간 안에서는 이것도 안 돼, 저것도 안 돼, 이것도 못해, 저것도 못해 이렇게 합니다만 하나님께서는 믿음의 공간을 항상 만들어 놓고 계시기 때문에 믿음의 그 공간과 연결될 수 있는 그런 큰 믿음을 우리가 가져야 되겠습니다.
விசுவாசமில்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம், ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும். நிலாவில் இது சாத்தியம் என்றாலும் பூமியின் இயற்பியல் எல்லையில் இது சாத்தியமற்றது என்று ஜனங்கள் சொல்கிறார்கள். இருப்பினும் விசுவாசத்திற்கான இடத்தை தேவன் ஆயத்தம் செய்வதால் அந்த இடத்தோடு நம்மை இணைக்கும் உறுதியான விசுவாசத்தை கொண்டிருக்க வேண்டும்.
그래서 믿음이 없이는 기쁘시게 못하나니 하나님께 나아가는 자는 반드시 그가 계신 것과 또한 그가 자기를 찾는 자들에게 상 주시는 이심을 믿어야 할지니라 하고 했습니다.
விசுவாசமில்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம், ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். உலக சுவிசேஷத்தைப் பற்றி நீங்கள் கேட்டபோது உங்கள் இருதயங்கள் நடுங்கவில்லையா?
세계복음 얘기를 들을 때 여러분들 가슴이 떨림이 없었습니까?
இந்த மாபெரும் பணியை என்னால் எப்படி செய்ய முடியும் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா?
야, 이 어마어마한 것을 내가 하랴. 그럼 바다를 한번 지켜보십시오.
அப்படியிருந்தால் சமுத்திரத்தை பார்த்து இங்கே ஒரு சாலை அமைக்கப்பட முடியுமா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள்.
과연 여기에 길이 날까? 바다 열심히 한번 들여다보십시오. 도저히 길이 날 방법이 없습니다.
நிச்சயமாக அது சாத்தியமற்றதாகும்.
그러나 무엇이 그걸 가능하게 합니까?
இருப்பினும் எது இதை சாத்தியமாக்கியது?
예, 믿음을 통해서 그 모든 일을 하나님께서 가능케 만드셨습니다.
விசுவாசத்தின் வாயிலாக தேவன் அதை சாத்தியமாக்கினார்.
예, 우리는 지구의 중력의 지배를 받는 이 경험만 태어나면서 지금까지 겪고 있습니다.
நாம் பூமியின் ஈர்ப்பு விசைக்கு உட்பட்டு இப்போது வரை இதை அனுபவம் செய்திருக்கிறோம்.
그러나 달이라는 세계로 잠시 우리 몸을 좀 이동을 한번 시켜본다.
இருப்பினும் நாம் நிலாவுக்கு சென்றால் பூமியில் 2 மீட்டர் உயரம் குதிக்கும் ஒருவர் 12 மீட்டர் உயரம் வரை குதிப்பார்.
거기서 2m 정도 넓이 뛰기를 할 줄 아는 사람이 달나라에 가서는 12m를 뜁니다.
இது ஆச்சரியமாக இருக்கிறது.
놀라운 일입니다.
நாம் இருக்கும் இடத்தைப் பொறுத்து நம்மால் அதை செய்ய முடியும்.
내가 어느 공간 안에서 있느냐에 따라서 능력치가 달라진다는 것입니다. 믿음의 공간 안에 언제나 있는 사람은 항상 하나님께서 노아처럼, 아브라함처럼,
நோவா, ஆபிரகாம், யோசுவா மற்றும் காலேப் போல விசுவாச உலகில் வாழ்பவர்களும் தேவன் தமது பணியை செய்ய பயன்படுத்தும் கதாநாயகர்களாக மாற முடியும் என்பதை தயவு செய்து நினைவில் கொள்ளுங்கள்.
또 여호수아처럼, 또 갈렙처럼 모든 역사를 다 완성시켜주는 주인공이 될 수 있으니까 그 어느 해보다도 더 아름답고 큰 믿음을 가지고 영원한 천국 넉넉히 돌아갈 수 있는 우리 하늘 가족들이 다 되어주시기를 부탁드리면서 말씀 이것으로 마칩니다.
நமது பரலோக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இன்னும் அழகான விசுவாசத்தைக் கொண்டிருப்பார்கள் என்றும் நித்திய பரலோக ராஜ்யத்தில் ஐசுவரியமுள்ள வரவேற்பை பெறுவார்கள் என்றும் விசுவாசித்து இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.